வணக்கம் Pachaitamilan நேயர்களே, நம்முடைய Pachaitamilan யூடியூப் சேனலில் வர்ற வீடியோக்கெல்லாம் நீங்கள் நல்லா பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், போடுகிற வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், பார்த்து உங்களுடைய கருத்துக்களை அதில் வந்து நீங்கள் பதிவிடுங்க. சரிங்களா? வாங்க தொடர்ந்து வீடியோக்களை போவோம், பார்ப்போம்.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் மைக்கேல் ராஜ் அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் நடப்பு அரசியலை பற்றி பல கேள்விகள் கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கண்ணா. நல்லா இருக்கிறேன். சௌக்கியமா?
ஆ நல்லா இருக்கேன்.
சந்தோஷண்ணே.
ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை.
ஆமாம்.
சரி, ஆனால் வேற ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ விஜய் வந்து சமீபத்தில் வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து இப்போ வந்து விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு ஒன்று நடத்தினார்.
ம் நடத்தியிருக்காரு.
ஆமாம், மிக பிரம்மாண்டமான கூட்டம்.
ஆமாம்,
அந்த கூட்டம் ஒரு வெற்றி கூட்டம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலையும் நிறையா ஒரு பேச்சு அடிபட்டுச்சு, நிறையா எதிர்ப்பும் கிளம்பிச்சு.
சரி.
ஏன்னா அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க வந்து ஒரு சிலர் அவரை வாழ்த்து பேசினாங்க, ஒரு சிலர் அவரை வந்து இது வந்து என்ன இது படைப்பிடிப்பாக நடத்தினார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க.
ம் ம்
நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி புதுசாக தமிழ்நாட்டில் பத்தில் ஒரு கட்சியாக பதினோராவது க கழகமாக ஆரம்பிச்சிருக்கிறாரு நடிகர் விஜய் அவர்கள். அவருடைய மாநாடை இப்போது வெற்றிகரமாக நடத்தியிருக்காருன்றாங்க. அவருடைய பாணியில் அது வெற்றிகரமான மாநாடு தான். ஆனால் அரசியலுக்கு அது ஒரு பெரிய வெற்றிகரமான மாநாடாக என் கருத்தில் தோணலை. ஏன்னா அவர் அரசியலுக்கு வராருன்னு பண்ணோடனே மக்கள்கிட்ட ஒரு ஏ எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் ஒரு பெரிய அரசியல் வித்தியாசமான ஒரு அரசியல் கொள்கையோட ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு மாசான ஒரு நடிகர் ஒரு நல்ல கருத்தோடு வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க மக்கள். அவர் ரசிகர்கள் இல்லை, ரசிகர்கள் எதை சொன்னாலும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு அரசியல் கொள்கை நிலைப்பாடுகள் என்னென்னு பார்க்குறது ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் அவர் கொள்கை அது அறிவிச்சது, அந்த மாநாட்டில் அறிவிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமான கொள்கையுமே இல்லை. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகங்கள், காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, மற்ற அரசியல் கட்சிகள் என்ன சொல்லிச்சோ, சமத்துவம், சமூக சகோதரத்துவம், ஜாதி மதமற்ற அரசியல், எல் சமூக நீதி இப்படிங்கிற கொள்கையை வச்சுட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு ஒழிஞ்சு அவருடைய நிலைப்பாடு இந்த அரசியலில் நான் வந்து என்னுடைய கொள்கை அப்படிங்கிற ஒரு புது பாதையை அவர் வகுக்கலன்னு தான் நினைக்கிறேன்.
சமூக நீதி.
அந்த வகையில் அவர் வந்து அது ஒரு தோல்வியான கொள்கை தான் அது
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா மற்ற கட்சியுடைய கொள்கைகள் எல்லாவுடைய கலவை தான் இவர் எடுத்து வச்சிருக்காருங்கிறீங்க.
எடுத்திருக்காரு. அவர் வந்து அரசியலில் அது நுனிப்புல் மேயிறதுன்னு சொல்லுவாங்க, அதை போல தான் நுனிப்புல் தான் மேய்ஞ்சிருக்காரு. அதை பார்த்துக்கோங்க, எல்லா அரசியல் கட்சியோடைய கொள்கை என்னென்ன, சமூகம் சமூக நீதி வேணுங்கிறதான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகள்லேயே பத்து கட்சிகள் இருக்குதுன்னா பத்து கட்சியுமே அதுதான் சொல்லுது. எந்த கட்சிக்குமே வித்தியாசம் இல்லை.
ஒரு தமிழ் தேசியம்ங்கிறத மட்டும் தமிழ் நாம் தமிழர் சீமான் அவர்கள் வலியுறுத்திட்டு வர்றாரு. அவருடைய கொள்கையும் சமத்துவம் வேணுங்கிறது தான். அப்படி இருக்க காலகட்டத்தில் இது விஜய் வந்து நான் பத்தோட பதினொன்னா நான் வரல, நான் ஒரு பதினோராவது லக்கேஜாக நான் இருக்க விரும்பலை, எக்ஸ்ட்ரா லக்கேஜாக இருக்க விரும்பலை அப்படின்னு ஒரு கருத்தை அந்த மாநாட்டில் பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்லை, இது தேவையில்லாத லக்கேஜ் தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா இவருடைய கொள்கை எதையாவது தனிப்பட்ட முறையில் இவர் வகுத்திருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த அரசியல் கட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இவர் கல்வியில் ஏதாவது புது கொள்கையை சொல்லியிருக்கிறாரா? விவசாயத்துக்கு ஏதாவது புது கொள்கையை சொல்லியிருக்கிறாரா? இல்லை அரசியல் அமைப்பில் நான் வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியலில் முதலமைச்சராக வந்தால் கூட இருமுறை தான் இருப்பேன், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் தமிழனுக்கு வாய்ப்பு கொடுப்பேன்னு ஏதாவது ஒரு கொள்கையை வகுத்திருக்கிறாரா? இல்லை ஒரு கல்
இல்லை, நான் நீ இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் வந்தால் இருமுறை தான் இருப்பேன், அதுக்கு பிறகு நான் இருக்க மாட்டேன், வேற யாராவது கொடுக்கணுமா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
ம் ஆமாம்,
இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள் யார் அதை அப்படி சொல்லியிருக்காரு? இப்படி
அதுதான் ஏன் அரசியல் கட்சி பதினோரு பத்து கட்சி சொன்னதே பதினோராவது கட்சியா நீங்கள் ஏன் வந்து அதே பயன்படுத்தணும்?
இல்லை, ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒரு ஆட்சி அமைக்கும் போது அவர் தன்னுடைய வளர்த்துக்களும் தன்னுடைய கட்சியை வளர்த்துறதும் அவர் தான் முதல்வர்னு ஆசைப்படுவாங்க.
சரி சரி,
அவங்க எப்படி ரெண்டு வருட முதல்வராக இருந்துட்டு அடுத்த தடவைக்கு வேற ஒருத்தர் விட்டு விட்டு கொடுப்பாங்களா?
நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் வந்து பத்தோட பதினொன்றாவது லக்கேஜாக நான் இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கு வரல, நான் ஒரு புது வழியில் செல்ல போகிறேன்றீங்க. என்ன புது வழி வகுத்தீங்கிறத நான் சொல்ல வரேன்.
இல்லை,
உங்களுக்கு வந்து அந்த அரசியல் முதலமைச்சர் பதவியை பிடிக்கணுங்கிற ஆசை வெறி அதிகமாக இருக்குது. அதுதான் அவருடைய அன்னைக்கு மாநாட்டினுடைய செயல்பாடும் மாநாட்டுடைய அவர் கொள்கை அறிவிச்சதும் அப்படிதான் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் சுதந்திரம் வாங்க காலத்திலிருந்து எந்த அரசியல் கட்சியுமே தனி கட்சி ஆட்சி தான் இது வரைக்கும் நடந்திருக்கிறது.
ஆமாம்,
ஆனால் இவர் என்ன பண்றாரு, நான் கூட்டணி ஆட்சி அமைப்பேன்னு ஒரு இனிப்பு கொடுக்குறாரு. அந்த சதுரங்க வேட்டை படத்தில் ஒரு கரு கருத்து சொல்லுவாங்க, ஒருத்தரை ஏமாத்தணும்னா முதல்ல அவனுக்கு வந்து ஆசையை தூண்டுன்னு. அந்த பட டைரக்டர் வினோத் தான் இவருக்கு ஆலோசனை சொல்றதா சொல்றாங்க. அதைத்தான் அவர் அன்னைக்கு மாநாட்டில் செயல்படுத்தியிருக்கிறாரு. இவர் ஆட்சி இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை, ஆனால் இவர் ஆசையை தூண்டுறாரு அந்த அரசியல் கட்சியில். அது நான் என்ன நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, தமிழ்நாட்டு அரசியலில் தனியா தனி கட்சி ஆட்சியை சிதைப்பதற்காக இவர் பயன்படுத்தப்படுகிறாரோ, இவருக்கு பின்புலத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதோ என்று நான் நினைக்கிறேன்.
பாரதிய ஜனதா கட்சி பின்புலத்தில் இருக்குதுன்னு சொல்றீங்க. அவர் வந்து எனக்கு கொள்கை ரீதியாக எதிரிங்கும் போது அதை அதுதானே சொல்றாரு.
இது அரசியலில் சினிமா கதைவசனம் மாதிரி சொல்றது, அரசியல் கொள்கை ரீதின்னு. அதுக்கு என்ன கொள்கை என்ன வகுத்திருக்கிறார்? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
அரசியல் எதிரின்னு சொல்லிட்டா அப்ப அவங்க கொள்கையை எடுத்து வச்சுட்டு நீ உனக்கு எப்படி அரசியல் எதிரி ஆக முடியும்?
அது கொள்கை எதிரிங்கிறத பிஜேபி சொல்றாரு, அரசியல் எதிரிங்கிறத திராவிடத்தை சொல்றாரு.
கொள்கை எதிரி சொல்றீங்க, திராவிடத்தை நீங்க திரு கொள்கை அரசியல் எதிரின்றீங்க.
ஆமா,
அரசியல் திராவிடத்தோட கொள்கையை பூரா எடுத்து வச்சுக்கிட்டு நான் அரசியல் எதிரின்னு சொன்னா எப்படி நம்ம மக்கள் ஏத்துப்பாங்க?
என்ன
அந்த திராவிடத்துக்கு எதிரான நீ என்ன அரசியல் நிலைப்பாடு வச்சிருக்கீங்க? உங்களை எதிரின்னு நீங்க ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்றீங்கன்னா அவருக்கு எதிரான சக்தியா நீங்க நிக்கிறதுக்கு அவருக்கு எதிரான கொள்கை உங்கள்ட்ட என்ன இருக்கு?
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, அதாவது தனியா தனியா ஆட்சி இது வரைக்கும் அமைச்சிட்டு இருக்காங்க, இது வரைக்கும் கூட்டணி ஆட்சி அமைக்கலைன்னு.
ஆமா.
அப்ப இவர் என்ன சொல்றாரு, நான் வந்தா கூட்டணி ஆட்சி அமைப்போம், அதிகாரத்துல பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம் ம் ஆமா.
ஆனா நீங்களே என்ன சொல்றீங்க பேசும்போது, பத்தோட பதினொன்னா இருக்காரு, அவங்க சொல்றது தானே இவரும் சொல்றாரு, புதுசா என்னத்தை சொல்லிட்டாருன்னு கேக்குறீங்க.
ம் ஆமா. சரி,
இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி அமைப்பேன்னு சொல்றாரு.
ஓகே.
அது மற்றவங்க சொல்லாததானே இவர் சொல்றாரு.
கூட்டணி ஆட்சி அமைப்பு என்பது அரசியல் கட்சியோட கொள்கை இல்லை. இந்த கொள்கையினால் மக்களுக்கு எதுவும் நன்மை நடக்க போறதில்லை.
இல்ல நீங்க ம்
நான் சொல்லுவது என்னன்னா, சுதந்திர காலத்தில் சுதந்திரம் வாங்கிய காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி, ஒரு கட்சி ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி கூட்டணி சந்தித்து கூட்டணியை சந்தித்து அவர்கள் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றாலும் தனி கட்சியோட ஆட்சி தான் நடக்குது. அதுதான் சிறைத்தன்மையான ஒரு ஆட்சி. அதுதான் ஒரு நல்லாட்சிக்கும் வழிவகுக்க முடியும். ஒரு ஒரு கட்டுப்பாடோட அந்த ஆட்சியை நடத்த முடியும். அதுதான் மக்களுக்கு நன்மை பயக்கும். அதை விட்டுவிட்டு நான் பத்து பேரை கூப்பிட்டு கூட்டணி ஆட்சி அமைப்புங்கிறது ஒரு சிறைத்தன்மையான ஆட்சியை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு அரசியலையே சிதைக்கும் தன்மை தான் இதில் இருக்கிறது.
இல்ல பத்து கட்சி சேர்ந்து செய்யறத நம்ம செய்யாம தனியா செஞ்சு பார்ப்போம்னு ஒரு முயற்சி எடுக்கிறாருல்ல, நம்ம ஏன் அப்படி நினைக்க கூடாது?
நான் சொல்ல வர்றது என்ன, இல்லை, இது கொள்கை இல்லையே. இது கொள்கை என்ன, மக்களுடைய நல்வாழ்வுக்கான கொள்கைகள் இருக்கணும்.
இல்ல நான் நான் கொள்கை நான் கொள்கைக்காக சொல்லலை.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க சொன்னீங்க இல்லையா, பத்து கட்சி நடத்துறாங்க, அதே தானே இவரு ஃபாலோ பண்றாருன்னு. இப்போ ஆட்சி அமைக்கும் போது நம்ம வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஒரு கொள்கையை தானே கொண்டுறாரு, அவருடைய கொள்கையை கொண்டு வர்றாரு, அவ்வளவுதானே.
ம் கூட்டணி ஆட்சி அமைப்பினால என்ன நன்மை நடக்கும்ங்கிறத அவர் விளக்கட்டும். இந்த கூட்டணி ஆட்சியினால் தமிழ்நாட்டுக்கு இந்தந்த நன்மைகள் நடக்கும், அதனால தான் நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி நோக்கி போகிறேன் அப்படின்னு கருத்து சொல்லட்டும்.
இப்ப முதல் மாநாடு நடத்தியிருக்காரு. அந்த மா அந்த மாநாட்டில் கட்சியுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அதை பத்தி தான் ஃபுல்லாக விளக்கம் கொடுக்குறாரு.
வடம் கொடுக்குறாரு.
தனித்தனியா நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு கொள்கையும் கோட்பாடுகளுக்கும் இனிமே தான் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப் எடுப்பார்.
மா
அடுத்தது ஒவ்வொரு மண்டலம் வாரியா இவங்க கூட்டம் போட போறாங்க, மாநாடு நடத்த போறாங்க.
அது வந்து தேர்தல் பிரச்சாரம் மாதிரி ஆயிடும். நீங்க மாநாடு நடத்தும் போது கொள்கை அறிவிச்சு தான் கட்சி ஆரம்பிக்கணும். அப்போ அந்த கொள்கையினுடைய அடித்தளம் என்னங்கிறத நீங்க தெளிவாக சொல்லணும். அதை விட்டு விட்டு பெரியார் படத்தை வச்சு பெரியார் கொள்கை, வீரநாச்சியார் கொள்கை, இந்த பக்கம் பெருந்தலைவர் காமராஜரை வச்சு பெருந்தலைவர் காமராஜர் கொள்கை.
வேலுநாச்சியார்
ஒன்னே ஒன்று கேட்குறேன், நான் கேட்டுக்கிறேன். அன்னைக்கு நடத்தின மாநாடு இருநூறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரு அந்த மாநாட்டுக்கு. காமராஜருடைய ஆட்சியை இவர் இருநூறு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு மாநாடு நடத்தக்கூடிய ஒருத்தர் காமராஜருடைய எளிமையான ஆட்சியை நடத்த முடியுமா தமிழ்நாட்டில்?
அதாவது
காமராஜருடைய வழித்தோன்றலாக இருந்தால் ஏன் இவ்வளவு கார்பரேட் மாதிரி நீ ஒரு கம்பெனி மாதிரி இத்தனை கோடியை நீங்கள் செலவு பண்ணுறீங்க? இத்தனை கோடி பணம் எங்கேருந்து வந்தது? யார் உங்களுக்கு பின்புலமாக இருக்கிறது? இவ்வளோ பணம் போட்டு ஒரு அரசியலை நீங்கள் நடத்தக்கூடியவங்க நீங்கள் காமராஜர் ஆட்சியை நடத்துவீர்களா? எப்படி நடத்த முடியும்?
இல்லை, அதாவது அவங்க வந்து ஒரு முன்னோர்கள். அந்த அஞ்சு பேர் சொல்றீங்க, அஞ்சு பேர் கட்டோட வச்சிருந்தாரு, அவங்கெல்லாம் அரசியல்ல முன்னோடிகள், அவங்கள நான் பின்பற்றி நான் வாரேன் அப்படின்னு சொல்றாரு.
பின்பற்றி வருவதாக இருந்தால் செயலையும் பின்பற்றணும்.
பண்ணுவார்ல.
நான் எளிமையை பயன்படுத்துகிறேன் என்றால்
இல்லை, இப்பதான் முத முத உள்ள வந்திருக்காரு, மாநாடு நடத்தியிருக்காரு. இன்னும் போக போகத்தான் அடுத்தடுத்து என்னங்கிறத நமக்கு சொல்ல சொல்ல வருவாங்க.
இல்லை, நீங்கள் வந்து கொள்கை அறிவிச்சிட்டீங்க. நீங்கள் வந்து நீ பேசுறதெல்லாம் வந்து அன்றைய அன்றைய அரசியலை பேசுவீங்க, அந்தந்த மாவட்டத்து அரசியலை பேசுவீங்க, இல்லை அன்னைக்கு அன்னைக்கு சூழ்நிலையை பேசுவீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கொள்கையை அறிவித்ததுனால கொள்கையில எந்த கோட்பாடும் இல்லை, புதிதாக எதுவும் கொண்டு வரவில்லை, இது மக்களுக்காக எந்த பயனும் கிடையாது. ஏற்கனவே பல கட்சிகள் இதை சொல்லி காலம் காலமாக அரைத்து கொண்டு இருக்க மாவையே திருப்பி புது முந்தையில கொடுத்த கல் மாதிரி ப கொடுத்துருக்கிறார். பழைய கல்லை புது மந்தையில கொடுக்குற மாதிரி கொடுக்குறார். இவ்வளோதான் எங்களுடைய கருத்து. இவர்கிட்ட எந்த கொள்கையும் கிடையாது. இவருடைய ஒரே கொள்கை, நான் ஆட்சியை பிடிக்கணும், நான் நேராக முதலமைச்சர் வந்துடும். இவர் நேராக வந்தோடனே முதலமைச்சர் பதவியை இவர்கிட்ட கொடுத்துடணுமா? என்ன பண்ணி தமிழ்நாட்டுக்கு இவர் என்ன உத உழைச்சிட்டாரு? இல்லை இன்னைக்கு தமிழ் மக்களோட மக்களாக வந்து நிற்பாரா? இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் ஒரு குடியிருப்புகளை காலி பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு, இது வந்து அரசாங்க நிலம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா சீமான் நேரடியாக போய் சந்திக்கிறார் அந்த மக்களை.
கண்டிப்பா
ஏன் இவர் போகல? போக சொல்லுங்க, மக்களை சந்திக்கட்டும் சார்,
இல்லை போகணும். இப்ப தலைவரான விஜய் வந்து பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்கு இறங்கி வரணும்,
வரணும், மக்களோட மக்களை வரட்டும்.
அது நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆமா,
ஆனா வருவார் அப்படின்னு அவங்களுடைய ரசிகர்கள் அவங்க ரசிகர்கள் தொண்டர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
எப்போ வருவாரு? எப்போ வருவாரு? எங்க எதிர்பார்க்குறாங்க?
ஆமா,
அவங்க தொண்டர்கள் எதுவுமே இருக்கல, அவருடைய வேடிக்கை பார்க்கத்தான் வர்றாங்க. அங்கே வந்த தொண்டர்களெல்லாம் வந்து லட்சக்கணக்கால வந்துட்டாங்கன்றீங்க, மூணு லட்சம் பேர் வந்திருப்பாங்க. ஆனால் எந்த தொண்டரும் அங்கே வந்து இவருடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டோ இவருக்கு கட்டுப்பட்டோ அங்கே எங்கேயுமே வரல. அவன் ஆயிரக்கணக்கான சேரங்க உடச்சி போட்டு வச்சிருக்கிறான், அதை பார்த்தாலே தெரியும். இவங்களெல்லாம் சட்ட சட்டைக்குள்ள வச்சிங்கன்னா விட்டிங்கன்னா அங்கே இருக்கிற சேருங்களை தான் கிழிப்பாங்க, வேற நாட்டுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
அதாவது ஒரு ஒரு மாநாடு நடக்கும்போது சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அது வந்து இவர் மாநாடுன்னு இல்லை, எந்த மாநாட்டுனாலும் சேர் உடைகிறது இதெல்லாம் நடக்கும்.
சரி சரி, இல்லை இவ்வளோ இவ்வளோ பெரிய இளைஞர் பட்டாளத்தை வச்சிருக்கிறாரு, மக்கள் சக்தியை வச்சிருக்கிறாருன்னு சொல்றீங்க.
அதே மாதிரி அதே ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்கு.
இவருக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு சக்தியை வச்சிருக்கணும், அதுதான் அரசியல் பண்ண முடியும்.
சரி, இதை மாநாட்டை சிதைக்கிறதுக்கு எதிர்கட்சிக்காரங்க ஆள் அனுப்பி ஏதாவது பண்ணிருக்கலாம்ல.
அப்போ அந்த கூட்டத்தில் பாதி கூட்டத்தை எதிர்கட்சி கூட்டம்னு கழிச்சிடலாமா? அதுக்கு தயாரா நீங்க?
இல்லை, எது நான்
நீங்க உங்க கேள்வியிலே இருக்கு பதில், அதுதான் உண்மை. ஏன்னா அங்க வந்தது முழு கூட்டமும் விஜயோடைய கூட்டம் இல்லை. அவரை வேடிக்கை பார்க்க வந்த பொதுமக்கள், மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள், மாற்று கட்சியினுடைய தொண்டர்கள், என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்த கூட்டம் அதுல ஐம்பது பர்சன்ட் இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நான் ஏத்துக்கிறேன். ஏதோ வந்திருக்கிறவங்கள நீங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சியில வந்திருப்பாங்க.
இதுதான் உண்மை. ஆமா, அப்ப எப்படி அவருக்கு வந்த கூட்டமா நீங்க எப்படி எடுத்துக்க முடியும்?
அவர் என்ன சொல்ல போறாரு, என்ன செய்ய போறாரு கேட்க கேட்கலான்னு அதுக்காக லட்சக்கணக்கான பேர் வருவாங்களா?
ஏ ஏதோ ஒரு சக்தி.
இல்லை இல்லை, நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கு வருவேனே. மற்ற கட்சியிலேருந்து வந்து பா வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க, அவங்க லட்சக்கணக்கான பேர் அவங்க மாநாட்டுக்கு போனால் பரவாயில்ல, விஜய் மாநாட்டுக்கு வந்து அவங்க வந்து வர வேண்டிய அவசியம் என்ன?
ம் ம் இல்லை, அது சுற்றுப்பட்டு இருக்கிற கிராமங்கள் இருந்த பொதுமக்கள் நிறைய அந்த மாநாட்டுக்கு வந்திருக்காங்கன்னு ஒரு தகவல் இருக்கு.
இல்லை, அது வருவாங்கண்ணே. ஒரு நடிகர், ஒரு உச்ச நடிகர், அவரை பார்க்கறதுக்கு மக்கள் வருவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆமா, சரி.
அதுல பாதி கூட்டம் அப்படி இருக்கலாம்.
ம்
அவர் ரசிகர்கள் வந்திருக்காங்க, தொண்டர்கள் வந்திருக்காங்க, புதுசாக வரக்கூடிய இளைஞர்கள் இவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்கறதுக்கு வருவாங்க.
அதனால அதுதான் நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இந்த கூட்டத்தை நம்ம விட்டுருவோம். பொதுவாக அவர் அரசியலில் ஜெயிக்கணுங்கிறது முதல்ல தேர்தலை சந்திக்கணும்.
நான் முதலமைச்சரை நேராக முதலமைச்சர் சீட்டு தான் போவேன்னு சொல்லக்கூடாது. அவர் மக்களை சந்திக்கணும், தேர்தலை சந்திக்கணும், தேர்தலில் எனக்கு இத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் அவர் கூட்டணிக்கு கூப்பிடணும், அதுக்கப்புறம் கொள்கைகளை அவர் வகுத்து பேசணும். அதை விட்டுவிட்டு நேராக நான் வந்தோடனே இதான் என் கொள்கை, எனக்கு வந்து கூட்டணிக்கு வாங்க, நான் உங்களை ஆட்சியில் பங்கு தரேன். யார் இவருக்கு ஆட்சியை கொடுக்கறது தயாராக இருக்கிறா? இவர் பங்கு கொடுக்கறது.
அது நம்ம சொல்ல முடியாது, இல்லை மக்கள் தான் முடிவு எடுக்கணும்.
இப்போ சொல்கிற இந்த கருத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம்
அரசியல் திறனாய்வாளர், அரசியல் கருத்தாளர் ரவீந்திரன் துரைசாமி சார் வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, எல்லா வலைதள பேட்டியிலும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, விஜய்க்கு நாலு சதவீத ஓட்டு தான் இருக்குன்னு சொல்லி. நான் சொல்கிறேன், ஒரு அடியன் சாதாரண ஒரு அரசியல் பார்வையாளர் நான் சொல்கிறேன், விஜய்க்கு இன்று இருப்பது மூணு சதவீத ஓட்டு தான். அவர் தனியாக நின்றார்னா மூணு சதவீத ஓட்டுக்கு மேலே வாங்க மாட்டார். ஒன்று இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது தேர்தலுக்கு. அவர் தனியாக நிற்கட்டும், தேர்தல் முடிஞ்ச பிறகு என்ன கணக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு கேளுங்க.
நீங்க அப்படி சொல்றீங்க. இதே அரசியல் விமர்சகர் இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, விஜய்க்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தனித்து நின்றால் சீமானை விட, நாம் தமிழர் கட்சியை விட அதிகமாக, அதனால ஒரு பதினஞ்சு பதினாறு சதவீத ஓட்டு வாங்குவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
ம் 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 வாய்ப்பே கிடையாது. பதினாறு சதவீத ஓட்டு இது வரைக்கும் எம்ஜிஆருக்கே வந்ததில்லை. முதல் முதல் கட்சி ஆரம்பித்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு அடிப்படை தொண்டனாக இருந்து அதில் ஒரு பொறுப்பில் இருந்து கட்சியின் பொருளாளராக உயர்ந்து கட்சியை விட்டு மக்கள் பெரும் செல்வாக்கோடு இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்கள் சொன்ன வாக்குகள்லாம் பரவாயில்ல, ஆறு சதவீத வாக்கு தான் அவர் முதலில் பெற்றார். அடுத்து இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார்.
ஆமா,
அடுத்து மக்களை சந்தித்தார், தோல்வியை சந்தித்தார். அதற்கப்புறம் தான் அவர் வெற்றியை சந்தித்து ஆளும் கட்சியை ஆனார்.
இல்ல அரசியல் விமர்சகர் சொன்னீங்க இல்லையா, ரவீந்திரன் துரைசாமி சொன்னீங்க, அதே மாதிரி இன்னொரு விமர்சகர் இப்படி சொல்றாருங்கிற நான்.
ஆமாம் ஆமாம். இல்லை, கருத்தாளர்கள் சொல்வதில் வந்து யாருடைய கருத்து கணிப்பு இது வரைக்கும் சரியாக வந்திருக்குங்கிறத வச்சு தான் நான் குறிப்பிட்டு அவர் பேரை சொல்கிறேன். ஆனால் நிறைய கருத்தாளர்கள் சொல்கிறாங்க, அரசியல் நோக்கர்கள், அரசியல் விமர்சகர்கள் நிறைய கருத்து சொல்கிறாங்க. இதில் சொன்னவர்களுடைய கருத்தில் எந்த கருத்துக்கள் அரசியலில் நிறைய பிரதிபலிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் நான் அவரை சொல்கிறேன் ஒழிச்சு வேற ஒன்றும் இல்லை. அப்படியே என்னுடைய கருத்து கணிப்பு, நான் ஒரு பெரிய க அரசியல் நிபுணர்னோ அரசியலோட கருத்து கணிப்பாளர்னோ சொல்லலை. விஜய்க்கு இன்னைக்கு இருக்க ஓட்டு மூணு பர்சன்ட் ஓட்டு.
சரி, இப்போ வந்து இப்போ விஜய் அரசியலுக்கு வர்றதுனால இப்போ துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதியுடைய செல்வாக்கு எப்படி இருக்கும்?
உதயனுடைய செல்வா உதயநிதியோட செல்வாக்கு குறைந்திருக்கும். ஏன்னா அந்த திமுகவுடைய செயல்பாடுகளே தெரியுது. இது அவங்க வந்து இப்போ விஜய் மாநாட்டுக்கு எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு ஒரு நுண்ணறிவு காவல்துறையை வச்சு கணக்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அவர் அவரை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன அறிவிக்கிறாருன்னு சொல்லி. இப்படி ஒரு அவருக்கு ஒரு பின்னடைவு இருந்தாலும் இப்போ அதிமுக கூட கூட்டணி இல்லை என்று இந்த விஜய் அறிவித்திருப்பதனால இது திமுகவுக்கு தான் லாபமாக போய் சேரும். அரசியல் எதிரி திமுக என்று சொல்ல விஜய் அவர் எடுக்கிற நிலைப்பாடு, நான் அதிமுகவோட கூட்டணி இல்லை என்று சொல்வது, அவர் மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார், திமுகவுக்கு பலத்தை சேர்க்கிறார்னு தான் அர்த்தம்.
கண்டிப்பாக அது என்னமோ உண்மைதான்.
ம்
இப்போ வந்து இப்போ அவர் திருமாவோட என்ன சொன்னார்னா, விஜயோடைய மாநாட்டை பற்றி என்ன சொல்லும் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து மாநாடு இல்லை, இது வந்து ஒரு படப்பிடிப்பு.
ம் நிச்சயமா நிச்சயமா
சினிமா படப்பிடிப்பு எப்படி நடக்குமோ அதே மாதிரி ஒரு படப்பிடிப்பு தான். ஒரு கூட்டத்தை கூட்டி அவர் ஷோ காட்டிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் விமர்சனம் சொல்றாரு.
அவ்வளோதான் சார். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு இது ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க?
அவர் அனுபவஸ்தர், திருமா வந்து அரசியல் அனுபவஸ்தர், ரொம்ப ஒரு மு முதிர்ந்த அரசியல்வாதி போன்ற அவர் அரசியல் செய்யக்கூடியவர். அவர் தமிழகத்தின் அரசியல் வந்து அவருக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அதனால் அந்த கருத்து சொல்லியிருக்காரு. நான் இன்னொரு ம ஒரு கருத்து சொல்கிறேன். இன்னைக்கு வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு பெண்மணி, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு பெண்மணி ஒரு ஒரு சின்ன போஸ், ஒரு ஒரு சேலையை இப்படி இடுப்பில் வரைஞ்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்தா மூணு மணி நேரத்தில் மூணு லட்சம் பேர் பார்க்குறான். நாலு நாளில் நாலு மில்லியன் பேர் பார்த்துருக்குறான் அந்த வீடியோவை. நாலு மில்லியன் பேர் அந்த அம்மாவுக்கு ஓட்டு போடுவானா?
போட மாட்டாங்க.
அந்த நிலை தான் விஜய்க்கும். வேடிக்கை பார்க்குறவர்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. கொள்கை, ஐடியாலஜி இருக்கணும். ஐடியாலஜி இருந்தால் தான் தமிழக அரசியலில் வெற்றி பெற முடியும். அந்த நிலையில விஜய் இல்லை. ஏன்னா அவர் ஐ ஐடியாலஜியோ அந்த அரசியல் அதை நோக்கி அவர் போகலை. அவர் ஆசை ஃபுல்லாக மனசில் இருக்கிறது ஃபுல்லாக முதலமைச்சர் கனவு மட்டும் இருக்குது. இதுக்கு முன்னாடி யார் என்ன அரசியல் பண்ணாங்களோ அதை எடுத்துக்கிட்டு பண்ணுறாரு. அவருக்குன்னு புது கொள்கை எதுவுமே இதுவரைக்கும் அறிவிக்கலை. அவர் இனிமேல் அறிவிக்க போகிறது இல்லை. அவர்கிட்ட இல்லைங்கிறதா என்னுடைய கருத்து.
அதாவது இப்போ நீங்கள் சொல்றீங்க, அப்போ அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு விஜய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு ஒரு காரணத்தையும் மக்கள் மத்தியில் பேசுகிறாங்க, அரசியல் விமர்சனம் சொல்கிறாங்க.
ம் ம்
என்ன சொல்கிறாங்கன்னா, ரகசியமாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடனும் விஜயும் ரகசியமாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
ம் சரி.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்வராக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் துணை முதல்வராக விஜய் அவர்களும் இத்தனை தொகுதி எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்த மாதிரியும் பேசுகிறாங்க.
ம் சரி சரி
இவர் வந்து அது சம்மதிச்சுட்டு வெளியே வந்துட்டு, ஆனால் இப்போ திடீர்னு இல்லை எனக்கு வந்து நான் அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு செக் வைக்கிறார்.
ம் இல்லை,
அந்த செக்கு எதுக்காக வைக்கிறாருன்னா, இவருடைய கோரிக்கையை இவர் என்னென்ன பேசுகிறாரோ அதை விட அதிகமாக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில திடீர்னு இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
அதுதான் அவருக்கு. ம் சரி. ம் அது அதுதான் அவருக்கு அரசியல் கொள்கை பா நிலைப்பாடே கிடையாது. அவருக்கு அரசியல் எதிரி திமுகவுன்னு சொன்ன பிறகு அந்த திமுகவுக்கு அளிப்பது, அவர்களை வெல்வதற்குண்டான மற்ற அரசியல் கட்சிகளோடு எப்படி கூட்டணி அமைக்கணும், எப்படி நம்ம வியூகத்தை வகுக்கணும்னு அவருக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சிருந்தா இந்த ஒரு அவசரத்தனமான இந்த அறிக்கையை கொடுத்துருக்க மாட்டாங்க.
இல்லை, இது அறிக்கை விட்டது வந்து அதிமுக விட அதிக சீட்டு வேணும், தனக்கு துணை முதல்வர் பதவி வேணுங்கிற ஒரு எண்ணத்தில் கேட்டிருக்கலாம் இல்லையா?
சரி, அதுக்கு ஏன் அவ்வளோ அவசரப்படுறீங்க? ஒன்றரை வருஷம் இருக்குது தேர்தலுக்கு, அதுக்குள்ளே உங்களுக்கு இந்த தேர்தல் முடிவு எனக்கு இப்போவே தெரியணும் அப்படின்னு ஏன் நீங்கள் அவ்வளோ அவ்வளோ அவசரப்படுறீங்க? கட்சி நேற்று ஆரம்பிச்சிருக்கீங்க, முந்தா நாள் மாநாடு நடத்திருக்கீங்க, இன்றைக்கி நேராக நீங்கள் உங்கள் கூட்டணியை முடிச்சு நாளைக்கு ஆட்சியில் போய் உட்கார போகிறீங்களா?
இல்லை, இன்னும் எல்
மக்களுக்கு எந்த மக்களுக்காக எந்த ஒரு போராட்டமும் எந்த ஒரு செயல்பாடும் எந்த ஒரு பக்க இதுவும் செய்யாமல் நேராக நீங்கள் அரசியல் கூட்டணி, அரசியல் ஆட்சி, நான் முதலமைச்சர், இதை நோக்கியே ஏன் போறீங்க?
இல்லை, கள்ள மக்களுக்கு செய்யாம இல்லைன்னு சொல்றீங்க.
ஆ
கள்ளக்குறிச்சியில் இப்போ விஷச்சாராயம் குடிச்சு செத்தாங்க, நேரில் போய் பார்த்தார்ல.
சரி, நேரில் போய் தான் அனைத்து கட்சிக்காரங்களும் தான் போய் பார்த்துருக்காங்களே, இவர் மட்டும் என்ன பார்க்கறது?
இல்லை, இவர்
மக்களோடு நின்று என்ன போராட்டத்தை இவர் சந்தித்தார்?
சார் சார் கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, இப்போ தான் மாநாடு நடத்தியிருக்காரு, இப்போ ஒவ்வொன்றா அவங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு.
நாளைக்கு சந்திக்க தயாரா? சரி சரி
ஒன்றரை கோடி பேர் உறுப்பினர் சேர்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ சரி
என்னன்னா இனிமே தான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவாங்க.
சரி, ஏன் அப்போ எடுத்த உடத்தோடனே மக்களுக்கு எதுவும் நீங்கள் செய்ய முடியாது.
எடுத்த உடனே எல்லாத்தையும் பண்ண முடியுமா?
ஆனால் எடுத்த உடனே நீங்கள் எண்பது சீட்டு துணை முதலமைச்சர் மட்டும் உங்களால் பேச்சுவார்த்தை நடத்த முடியும்.
செய்வாங்க.
அது ஒத்து வரலன்னா நாங்கள் அந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்ல முடியும்.
இல்லை இது வந்து இல்லை இது வந்து அர
இல்லை, உங்கள் நோக்கம் என்ன? நாங்கள் கேட்கறது என்னன்னா, நீங்கள் மக்களை நோக்கி வர போறீங்களா, ஆட்சியை நோக்கி போக போறீங்களா? நீங்கள் ஆட்சியை நோக்கி போனால் மக்கள் உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க, நீங்கள் ஜெயிக்க முடியாது.
அரசியல் இது இது இப்போ இந்த பேரம் பேசுறது வந்து அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து, இது விஜயோடைய கருத்து நம்ம சொல்லலை.
ம் சரி சரி, இல்லை அதனுடைய கருத்து வரப்போய் தானே அவர் அறிக்கை விட்டுருக்காரு.
அர
கட்சியிலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்காங்க, தி அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு ஏன் சொல்றாரு? அப்போ இதனுடைய ப ஏதோ ஒரு பின்புலத்தில் ஏதோ நடந்திருக்கிறது தானே, அதனால தான் இந்த அறிக்கை விடுறாரு. ஏன்னா எந்த விஷயத்துக்குமே அதிகமாக பேசாத விஜய், அமைதியாகவே இருக்கக்கூடிய விஜய், ஏன் இதற்கு ஒரு கட்சி அவருடைய கட்சியின் மூலியமா இன்னைக்கு ஒரு அறிக்கை வருதுன்னா, இதற்கு திரைமறைவில் என்ன நடந்ததுங்கிறது அந்த வலைதளங்களில் வர்றதும் பத்திரிகையில் வர்றதும் உண்மையான செய்தியாக தான் இருக்கும்.
இப்போ ஏற்கனவே வந்து விஜய் கூட வந்து திருமாவளவன், அப்புறம் வந்து பாமக, அப்புறம் நிறைய சின்ன சின்ன கட்சிகள்லாம் இவர்கிட்ட வந்து சேர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதே அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறாங்க.
ம் ம் ஓகே.
அதுக்குடைய பேச்சுவார்த்தையும் புஸ்ஸி ஆனந்த் சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு, ரகசியமாக பேசிட்டு கூட்டணி அமைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் சரி ஓகே.
இப்போ திருமாவளவன் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இருக்கிறார்.
ம்
திமுக கூட்டணியில இருந்துக்கிட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்.
ஆமாம்.
யாருக்காக நடத்தினார்?
ம் நடத்தினார்.
திமுகவை எதிர்த்து தானே நடத்தினார். இதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள ஒரு உற்று உரசல் நடந்துட்டு இருக்கு.
சரி இருக்கு.
உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுக்கும் போது அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அர்ஜுன் யாதவ் சொல்றாருன்னா, ஏன் எங்க எழுச்சி தமிழர் திருமாவளவனுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கக்கூடாதா, ஏன் அவருக்கு தகுதியான ஆள் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சில கொஸ்டின்ஸை கேட்கும்போது அவங்களுக்குள்ளே ஒரு உரசல் நடந்துட்டு இருக்கு.
ம் ஆமாம். இல்லையா?
திமு அதாவது திமுகவுக்கும் விசிகவுக்கும்.
சரி இருக்கு.
அப்போ இருக்கும்போது இவர் ரகசியமா வந்து திருமா விஜயும் அவங்களும் ஒரு கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு.
ம் இது இது நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல கருத்து.
அதை பத்தி என்ன சொல்றீங்க?
உண்மையிலே விஜய் எதை நோக்கி நகர்கிறாருங்கிறது நான் இங்கே ஒரு கருத்து பதிவு பண்ண விரும்புகிறேன். அது ஒன்று, காங்கிரஸோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். மாநாடுக்கு முன்னாடியே காங்கிரஸுடன் பேச்சுவார்த்தையை அவர் நடத்தி விட்டார்
ஆமா, டெல்லியில போய் ராகுல் காந்தியை பார்த்து சந்திச்சு பேசிட்டு வந்தாரு.
நடத்தி விட்டார். ரெண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துகிறார், விடுதலை சிறுத்தையோட பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்த மூன்று கட்சிகளையும் வைத்துக்கொண்டு இன்னும் சில சில சிறு சிறு கட்சிகளை இணைத்து கொண்டு அவர் தேர்தலை சந்திக்கலாம்ங்கிறது வியூகம் வகுத்திருக்கிறார். இதுதான் உண்மையான விஜயோடைய இப்போதைய அரசியல் மூமெண்ட்டாக இருக்குது. என்னுடைய தகவல், எனக்கு வந்த தகவல் படி நான் உங்களுக்கு கருத்து சொல்கிறேன். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
வாய்ப்பு இருக்கு, அதுதான் கேட்குறேன். அப்போ வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் ஜெயிக்க மாட்டாருங்கிறீங்க.
ம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் விஜயோட ரோல் பெரிய லெவலில் இருக்காது. அவருடைய பங்களிப்பு, அவர் தனியாக நின்றாலும் அரசியல் ஒரு கூட்டணியோடு நின்றாலும் அவருடைய பங்களிப்பு பெரிய லெவல் இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றிண்ணே. அண்ணன் சொல்லியிருக்காங்க, விஜய் வந்து பத்தோடா பதினோராவது கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து கட்சியுடைய கொள்கையும் கோட்பாடும் ஒன்றும் சரியில்லை. மக்கள் மத்தியில் அவருடைய செல்வாக்கு எடுபடாது. அவர் நடத்திய மாநாட்டுக்கு வந்தவங்க பூரா அவருடைய ரசிகர்களுக்கு ரசிகர்களாக இருக்கலாம், தொண்டர்களாக இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் ஓட்டாக மாறாது அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் எந்த லெவலில் இருக்குன்னு நம்மளும் பார்க்க தான் போகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.